ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, தனியா 4 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. மிளகாய் வந்து உங்களுக்கு காரத்துக்கு தேவைப்பட்ட மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம மசாலா தாளிக்கும் போது நம்ம மிளகாத்தூள் சேர்ப்போம், அதனால் காரம் பார்த்து எடுத்துக்கோங்க. இதில் நான் வந்து பட்டை 2, லவங்கம் 2 சேர்த்துக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் கசகசா, கொஞ்சோண்டு அதாவது ஒரு துண்டு கல்பாசி சேர்த்துட்டு நல்லா அதை வதங்கட்டும். நமக்கு அடுப்பு சிம்லேயே இருக்கட்டும். கொஞ்சமாக முந்திரி பருப்பு இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. ஸ்லோ ஃப்ளேம்லேயே இருந்து அது நல்லா வதங்கட்டும். தீஞ்சிடக்கூடாது, தீஞ்சிருச்சுன்னா மசாலா நல்லா இருக்காது. ஒரு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, அதாவது உடச்ச கடலை, இதையும் சேர்த்து நல்லா